ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் தள்ளி போனதுக்கு காரணம் விஜய் தான். விஜய் தானே தவிர இதுக்கு மத்திய அரசுக்கும் சென்சார் போர்டு சம்பந்தமே கிடையாது. நீ கோர்ட்டுக்கு போகாம இருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? மத்திய தணிக்கை குழு போயிருக்கோம், அங்க என்னென்ன சீன் எல்லாம் கட் பண்ண சொன்னா அதை கட் பண்ணி தான் படம் ரிலீஸ் ஆயிருக்க போகுது. அப்போ நீ வேணும்னே பாஜக மீது பழி போட வேண்டும் என்பதற்காக, மத்திய அரசு மீது பழி போட வேண்டும் என்பதற்காக விஜய் செய்த நாடகம் இது. அந்த காலத்துல இருந்து நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்ட பாருங்க, திமுக காரங்க இந்திய எதிர்ப்புல கஷ்டப்பட்டோம். யாரை எதிர்த்து பண்ணீங்க? காங்கிரஸ் எதிர்த்து பண்ணீங்க. அப்ப ஒரு பக்கம் இவங்க காங்கிரஸை காலி பண்ணிட்டாங்க, பிஜேபி அப்ப கிடையவே கிடையாது.
அப்படின்னா கூட்டணி விட்டு வெளியே போன்னு சொல்றாங்களா திமுக?
வெளியே போனாலும் அவங்க போக மாட்டாங்க, வேற ஒட்டுண்ணி காங்கிரஸ்க்கு வேற வழி கிடையாது.
ஆனா இன்னைக்கு மட்டும் கூப்பிட்டு வந்து புடவை கொடுத்திருக்காங்க, பொங்கலுக்கு அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இல்ல 10,000 ரூபாய் கொடுத்திருக்காங்களே.
அது எல்லா மக்களுக்கும் தாங்க கொடுக்குறாங்க. அதுதான் சொல்றேன் நான், இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி இப்போதைக்கு அது குலைக்காம இருக்கணும்னாக்கா இதை வச்சுக்க. நாங்கெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால் எங்களை சந்திக்க மாட்டேங்கிறாரா, இல்ல நாங்கெல்லாம் வந்துட்டு அசுத்தமான இடத்துல வேலை செய்யறவங்களால எங்களை சந்திக்க மாட்டேங்கிறாரான்னு கேக்குறாங்க இன்னைக்கு.
ஒரு முதல்வரே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து உயர்ந்தவர்கள்னு பாப்பாங்களா?
அப்ப அவங்க அப்படித்தான் கேக்குறாங்க. 15,000 ரூபாய் கிட்ட வித்தியாசம் வந்துருச்சு,
தட்டுப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர்கள் இதுக்கு மட்டும் எப்படி வந்து அவ்வளவு பணம் இருக்கு?
எலெக்ஷன் வந்துருச்சு, போராட்டங்கள் தீவிரம் அடைஞ்சிருச்சு, வேற வழியே கிடையாது இவங்களுக்கு. இவங்களை அவங்க சரி பண்ணி தான் ஆகணும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணாமலை அவர்களுடைய விவகாரம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளாட்சி தேர்தல்ல தான் வந்து போய் ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு நல்ல உற்சாகம் ஊட்டக்கூடிய வார்த்தைகளை பேசியிருப்பாரு. ஆனா அவர் சொன்னதும் வந்து ஏற்றுக்கக்கூடிய வார்த்தை தான். ஆனா ராஜ் தாக்கரே வந்து இங்க வந்த காலை வெட்டுவேன், இங்க் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து ஒரு மிரட்டலையே வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்ன காரணம்? ராஜ் தாக்கரேவுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அதாவது இந்த விஷயத்த வந்து அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லை வந்துட்டு இது வேணுமென்னே கிரியேட் பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர் சொன்ன கருத்து என்னன்னா, பாம்பே வந்து மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, பாம்பேங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் சிட்டி, அது ஒரு வேர்ல்டு வைட் பெரிய சிட்டி அது.
ஆமா.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், அங்கதான் வந்து பங்குச்சந்தை இருக்கு, பாலிவுட் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்கு. அப்படின்னு நம்ம மகாராஷ்டிரா வந்துட்டு பாம்பேக்கு சொந்தம் கொண்ட கூடாது அப்படின்னு அப்படி சொல்லலை, சொந்தம் கொண்டாட கூடாதுன்னு சொல்லலை. அது மிகப்பெரிய ஒரு சிட்டி.
ஒரு சிட்டி சர்வதேச நகரம்னு.
அது மகாராஷ்டிரா சர்வதேச அளவிலும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிட்டி. அது பாப்புலேஷன் அதிகமாக கிட்டத்தட்ட 9.5 கோடி 95 லட்சம் பேர் அங்க இருக்காங்க பாம்பேல மட்டுமே.
ஆமா. ம்.
அப்போ மிகப்பெரிய சிட்டி, அதிகமான மக்கள் தொகை வாழக்கூடிய ஒரு சிட்டி.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சிட்டியை நாம வந்துட்டு சுருக்கக்கூடாது, இது ஒரு உலக தரமான சிட்டின்னு தான் சொன்னார். அது வந்துட்டு மகாராஷ்டிராவுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, மகாராஷ்டிரா வந்து சொந்தம் கொண்டாடக்கூடாது அப்படிலாம் சொல்லலை. அவர் சொன்னது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாம்பே அது அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், அது ஒரு அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், அனைவரும் சொந்த கொண்டாட ஒரு விஷயம் தான் சொன்னாரே தவிர மற்றபடி இதுல இருந்து அதை பிரிச்சு இதை பிரிச்சு அவர் சொல்லவே இல்லை. இதை தவறாக புரிந்து கொண்டு வேண்டுமென்றே இந்த வேலையை இந்த ராஜ் அந்த குடும்பமே செய்யுது. இதே பால் தாக்கரே இருக்கும்போது பால் தாக்கரே ஒரு சித்தாந்தம் என்ன? காங்கிரஸ் அறவே வெறுத்தார். அவர் உள்ளே சேர்க்கல காங்கிரஸ்.
ஆமா.
ஏன்னா காங்கிரஸ் என்னெல்லாம் வந்துட்டு சிறுபான்மைக்கு ஆதரவு தெரிவிச்சு இந்துக்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்கன்னு அவருக்கு தெரியும். அவர் 370 சட்டப்பிரிவு எதிர்த்தாரு, அதே போல முத்தலாக் எதிர்த்தார், நிறைய விஷயத்த பால் தாக்கரே எதிர்த்தார். ஆனா அவருக்கு பிறந்த மகன்கள் அந்த கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு கடைசியில் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு பச்சை துரோகம் பிஜேபி பண்ணாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க அந்த கட்சியில இருந்து ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சு வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு தனி, அப்ப கூட மக்கள் அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க பாதை வேற பாதையா மாறிடுச்சு. பால் தாக்கரே இருந்த வரைக்கும் சிவசேனா என்ற ஒரு கட்சி அசைக்க முடியாத ஒரு கட்சி. இந்தியாவிலேயே இந்துக்களுக்கு என்று ஒரு கட்சி அப்ப இருந்ததுன்னு சொன்னா அது சிவசேனா தான். அவ்வளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கட்சி. மொத்த பேர் பயப்படுவான். சிவசேனா என்றாலே பாம்பேல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பயப்படுவான். அந்த அளவுக்கு ரொம்ப பலம் வாய்ந்த கட்சியாக அந்த கட்சியை வச்சிருந்தாரு. இன்னைக்கு அவர்கள் மகன்கள் வந்துட்டு அந்த கட்சியை சின்ன பின்னமாக்கி சீரழித்து விட்டு இன்னைக்கு அந்த கட்சியை இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இல்லாத நிலைமைக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அதுவே மிகப்பெரிய தவறு. ஏன்னா என்னைக்கு அவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாங்களோ, என்னைக்கு இந்தி கூட்டணி கூட கூட்டணி வச்சாங்களோ அன்னைக்கே அவர்களுக்கு புத்தி பேதலித்து விட்டது, தடுமாற ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலதான் அண்ணாமலை என்ன பேசினாருங்கிறத கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு வன்மம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்துட்டு பிரச்சாரத்துக்கு போறாரோ அந்த இடத்துல அவருக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறது, செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய தொகுதிகள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்குது. அந்த பொறாமையின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்த வேலையை வந்துட்டு அவங்க செஞ்சிருக்கிறாங்களே தவிர.
ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுகவுமே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக தானே பேசினாங்க. அது இல்லாம வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் சொன்னாரு, மு க ஸ்டாலின் சொன்னாரா?
அவரும் அந்த கட்சியில தானே சார் இருக்காரு.
நான் என்ன கேட்கிறேன், இல்லைங்க நான் என்ன கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்கள் ஒடிசால பிரச்சாரம் பண்ணும்போது பாண்டியன் உங்களுக்கு தெரியும், பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் ஒரு IAS அதிகாரி, அவர் தான் பிஜு பட்நாயக் எல்லாமே. அப்போ பிஜு பட்நாயக் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களோட சாவி தமிழகத்தில் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னு சொன்னார். அது என்னென்னலாம் பேசினாங்க திமுக, எப்படியெல்லாம் பேசினாங்க. மன்னிப்பு கேட்க வேண்டும், நரேந்திர மோடி மன்னிப்பு, ஒரு தமிழனை இழிவுபடுத்தி விட்டார், தமிழகத்தை இழிவுபடுத்தி விட்டார்னு பேசினாங்கல்ல. திருமாவளவன் வந்து எல்லாருமே பேசுனீங்கல்ல. இன்னைக்கு பச்சை தமிழன் ஒரு விவசாயியின் மகன் அண்ணாமலை அவர்களை ஒரு பால் தாக்கரேவுடைய மகன்கள் இவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க, உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே இவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க சொன்னா ஏன் கண்டனம் தெரிவிக்கல? ஏன் திருமாவளவன் கண்டனம் தெரிவிக்கல? அப்ப வந்து அண்ணாமலை தமிழன் கிடையாதா? அவர் என்ன உங்களுக்கு தெலுங்குனா? இல்ல வந்துட்டு ஏன் நீங்க தெலுங்கு மட்டும் சொம்படிப்பீங்களா, தமிழனுக்கு சொம்படிக்க மாட்டீங்களா? புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா அவ்வளவு கொச்சையாக பேசியிருக்கிறாங்க. வந்தா காலை வெட்டுவேன், லுங்கி வாலான்னு அர்த்தம். லுங்கின்னு சொன்னா இங்க வேட்டின்னு அர்த்தம். வேட்டி கட்டி ஒருத்தவங்க வந்தாக்கா காலை வெட்டுவேன்னு சொன்னாக்கா நீங்க என்ன பண்ணிருக்க நேரம்? இந்தி கூட்டணியை வன்மையாக கண்டிச்சிருக்க வேணாமா? சிவசேனா வன்மையாக கண்டிச்சிருக்க வேணாமா? இங்க இருக்க எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒன்றிணைச்சு கட்சி பாகுபாடு ஆயிரம் இருக்கட்டும், ஒரு தமிழனை விமர்சித்து இருக்கிறாங்க. அண்ணாமலைன்னு சொல்லல, இந்த வேட்டி கட்டினவங்க இங்க வந்தானாக்கா கையை காலை வெட்டுவேன்னு சொல்றானுங்க. அப்ப வேட்டி கட்ட தமிழனுக்கு இது அவமானமான செயல் கிடையாதா? அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டம் நீங்க நடத்துனீங்களா?
நிச்சயமா.
இல்ல கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டாரா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்? இல்ல வந்து காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை வெளியிட்டாரா? யாருமே வெளியிட்டலையே. ஏன் அப்ப அண்ணாமலை தமிழன் கிடையாதா?
இப்ப பாண்டியனுக்கு பொங்குற கூட்டம் ஏன் வந்து அண்ணாமலைக்கு பொங்கல? ஏன்னா இதுலயும் இவங்களுக்கு தமிழ்ன்றது முக்கியம் இல்லை, இவங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டும். என்ன பெருசா சப்போர்ட் பண்ணி பேசலாம்? ஒண்ணும் பேசலையே, யாருமே பேசல, ஒரு அறிக்கை கூட விடலையே. அண்ணாமலைக்கு ஆதரவா யாருமே பெருசா ஒரு அறிக்கை கூட வரலையே. சும்மா கண் துடைப்புக்கு யாரோ ஒரு போற வரவெல்லாம் பேசிட்டு போனாக்கா அது வந்துட்டு ஆதரவான கருத்து ஆயிட முடியாது. மு.க. ஸ்டாலின் பேசினாரா? உதயநிதி பேசினாரா? செல்வ பெருந்தகை பேசினாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் பேசினாரா? இல்ல வந்துட்டு சண்முகம் பேசினாரா? கம்யூனிஸ்ட் இல்ல வைகோ பேசினாரா? யார் பேசுனீங்க சொல்லுங்க. இல்ல ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பு பேசிச்சா? இவரு தமிழன் தமிழன் எப்படி கொச்சப்படுத்தி பேசலாம், ராஜ் தாக்கரே நாங்க கண்டிக்கிறோம் ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பு பேசிச்சா? எவனுமே பேசல தமிழ்நாட்டுல. அப்ப அண்ணாமலை தமிழன் கிடையாதா? தமிழ்நாட்டுக்காக அவர் எதுவுமே செய்யலையா? அப்போ எந்த அளவுக்கு அரசியல் செய்யறாங்க பாருங்க. இந்த இந்திய கூட்டணி வெளியே வந்துருக்க வேண்டாமா? இல்லையா இந்திய கூட்டணி அவங்களை வெளியேற்றுன்னு சொல்லிருக்க வேண்டாமா? ஏன் சொல்லல? அப்ப அண்ணாமலையை வேண்டுமென்றே இந்த இந்திய கூட்டணி பழி வாங்க வேண்டும் என்பதற்காக அவர் கார்னர் பண்றாங்க.
கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் அவர் பயப்பட மாட்டார். ஆனானப்பட்ட உங்களுக்கு திமுகவை ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க. திமுகவை அதிமுக இருக்கட்டும் எந்த கட்சியா இருக்கட்டும், அண்ணாமலையை போல் எதிர்த்த கட்சி எந்த கட்சி இருக்கு சொல்லு பார்க்கலாம். எதிர்த்த நபர் யார் இருக்காங்க சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார் திமுகவுடைய மொத்த ஊழல்களையுமே, மொத்த திருட்டுத்தனத்தையும் தோலுரித்து காட்டிய ஒரே தலைவர் அண்ணாமலை.
ம்.
மக்கள் இன்னைக்கு அண்ணாமலையை வந்து ரொம்ப ஒரு பேசும் பொருளா பாக்குறாங்கன்னாக்கா அந்த அளவுக்கு அண்ணாமலை வந்து திமுக அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறார், அவங்களோட ஊழல்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இந்த விஷயத்துல கூட அவங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணல. அண்ணாமலை நான் காலை வைக்கிறேன், முடிஞ்சா நீ காலை வெட்டு பார்க்கலாம். இதுதான் தமிழனுக்குள்ள திமிரு, இதுதான் தமிழனோட வீரம், இதுதான் தமிழனோட அடையாளம்.
ம்.
நான் வர்றேன், நீ வெட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி அவன் சொல்லுவான். உதயநிதி வேலை கேஸ் போட்டாங்க, சனாதனத்தை பத்தி பேசினான்னு சொல்லி தலை வெட்டி ஒரு சாமியார் சொன்னா நீ அந்த கோர்ட்டுக்கு போனியா?
ஆமா.
இல்ல, எந்த கோர்ட்டுக்கும் போல. ஐயா எல்லா கோர்ட் எல்லா கேஸையும் எடுத்து வந்து கர்நாடகால வச்சிருக்க, இல்ல தமிழ்நாட்டுல வச்சிருக்க, இங்கேயே ஆஜராகிறேன்னு அப்படி ஏன் நீ போக வேண்டியதானே? இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி போ, நான் உத்தரப்பிரதேச வரேன், முந்தைய தலை வெட்டுறான்னு பேச வேண்டியதானே? பேசல. அந்த கட்ஸ் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை மட்டும்தான்.
சட்டமன்ற தேர்தல் 2026ல வர இருக்கு இனி 2 மாதங்கள்ல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது 2029ல வர இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு இல்லையா? அதை பத்தின கருத்துக்களை கேட்பதற்காகவும் சொல்லி சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு ஒத்துக்குமா? தமிழக மக்கள் ஒத்துக்குப்பாங்களா?
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்கனவே நடந்தது தானங்க. முதல் 1950ல இருந்து முதல் 3 வருஷமே ஒரே, அதாவது பார்லிமெண்ட்டுக்கும் சரி சட்டசபைக்கும் இருக்கிற தேர்தல் நடந்தது தான். நடுவுல 50க்கும் மேற்பட்ட முறையில் காங்கிரஸ் வந்து 356வது பிரிவை பயன்படுத்தி நிறைய மாநில கட்சிகளை கலைத்தார்கள். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் 2 முறை ஆட்சி கலைக்கப்பட்டது. அதுவும் கருணாநிதி ஆட்சி மட்டும் தான் கலைக்கப்பட்டது, வேற எந்த ஒரு ஆட்சியுமே கலைக்கப்படல. பக்தவச்சலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இது எடப்பாடி முன்னாடி இருந்தார்ல, அது வரைக்குமே எந்த ஒரு கட்சியுமே கலைக்கப்படல. திமுகவை தான் 2 முறை கலைத்தது காங்கிரஸ். அப்ப மாநிலம் முழுவதுமே, அதாவது இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட முறை நிறைய மாநில அரசுகளை கலைத்ததின் விளைவாகத்தான் இன்னைக்கு தேர்தல் வந்து குளறுபடி ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு.
ம்.
இப்ப பாஜக வந்த பிறகு எந்த மாநில அரசை கலைச்சாங்க சொல்லுங்க? ஒரு மாநில அரசை கூட இந்த 12 வருஷத்துல கலைக்கவே இல்லையே.
அப்ப அதனால என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வந்து செலவு மிச்சமாகும். ஒவ்வொரு எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன் நடத்த முடியும் 1500 கோடி 2000 கோடி செலவாகுது. அப்ப ஒரே எலெக்ஷன் நடத்தும் போது செலவு கம்மியாகும். அதே நேரத்துல வந்து விரயமும், அதாவது ஆட்களுடைய பற்றாக்குறையை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு நீங்க துணை ராணுவ படையை அனுப்பணும், இந்த எலெக்ஷனுக்கு ஒரு தடவை அனுப்பணும், அப்புறம் இங்க இருந்து அவங்களை அங்க அனுப்பணும். அதே போல ஆசிரியர்களை வந்து இந்த எலெக்ஷன் ஒரு தடவை பயன்படுத்தணும், அந்த எலெக்ஷன் ஒரு தடவை பயன்படுத்தணும். இப்படி நிறைய விரயங்கள் ஆகிறதுனால ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தும் போது செலவுகளும் கம்மியாயிடும், நிறைய பேருடைய அந்த விரயமும் கம்மியாகிறதுக்காக தான் இதை கொண்டு வராங்க. இது வந்து தப்பே கிடையாது. இதனால என்ன தப்பு இருக்கு? இதை மக்கள் கண்டிப்பாக ஏத்துப்பாங்க. திமுக ஏத்துக்காது. திமுக நல்லதே செய்தா கூட பிஜேபி செய்யறத வந்து திமுக ஏத்துக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் கொண்ட ஒரு கட்சி திமுக. அதனால நீ திமுக என்ன, பாஜக என்ன நல்லது செஞ்சாலும் சரி, அது திமுக ஒரு காலமும் ஏத்துக்காது.
இன்னைக்கு தமிழக அரசு ஒவ்வொரு இடங்களாக வந்து அவங்க திட்டங்கள், அதாவது இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாமே. ஏன்னா ஏற்கனவே அவங்க கொடுத்த திட்டங்கள் ஏராளமான திட்டங்களை வந்து நிறைவேற்றிருக்கோம், சொன்னதையும் சொல்லாததையும் நிறைவேற்றிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கு 2500 ரூபாய் நாங்க வந்து சேர்த்தி கொடுத்திருக்கோம், அதாவது 15,000 மாத வருமானம் வரும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்திருக்கிறதா சொன்னாங்க. ஆனா ஆட்களை வந்து இப்ப வரைக்கும் ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு திட்டங்களும் நிறைவேற்றப்படுமா? அது மட்டும் இல்ல, ஏன்னா இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் ஒரு இடத்துல இருந்து போராட்டம் பண்ணாங்க. இன்னையோட 5 மாசம் ஆயிடுச்சு. ஆனாலும் போராட்டம் வந்து நிக்கவே இல்லை. 10,000 கையில கொடுத்து புடவை, ஸ்வீட் பாக்ஸ், பொங்கல் இது எல்லாமே கொடுத்து பிரியாணி போட்டு அனுப்பிச்சிருக்காரு KN Nehru. இதெல்லாம் எதுக்காக, என்ன காரணம்?
அதாவது எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு, எலும்பு துண்டு, அதாவது நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இதை வச்சுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாங்கிற மாதிரி தான் இவங்களோட செயல்பாடு இருக்கு. இவங்க வந்துட்டு பென்ஷன் திட்டமாக இருக்கட்டும் சரிங்க, பென்ஷன் திட்டத்தில் எவ்வளவு பெரிய மோசடி நடந்தது, எவ்வளவு பெரிய குளறுபடி தெரியுமா உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
குறைஞ்சபட்சமாவே 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான் யாரு, ஒரு அரசாங்க ஊழியர், Government officer.
கவர்மெண்ட் ஆபீஸ்.
அவங்க கிட்ட 10% இவங்க பிடிப்பேன்னு சொன்னாங்க பென்ஷனுக்கு. 10% எவ்வளவு? இப்ப 1 லட்சம் ரூபாய்க்கு 10,000 ரூபாய் இல்லைங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 1,20,000 ரூபாய். அவனுக்கு ஒரு 35 வருஷம் சர்வீஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம், மொத்தம் எவ்வளவு வரும்? கிட்டத்தட்ட 42 லட்சம் ரூபாய் அவனுடைய பணம் மட்டும். யாரோட பணம்?
ஆமா,
ஒரு அரசாங்க ஊழியரோட பணம் 42 லட்ச ரூபாய் வரும். அந்த 42 லட்சத்தை அவன் பேங்க்ல போட்டா 8% வட்டி எவ்வளவு வருது? கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபாய் வரும். அப்ப 3.5 லட்ச ரூபாவை இன்டூ வகுத்தல் 12ன்னு போடுங்க, அவனுக்கு மாசமான 30,000 வருங்க. அவன் பணமே அவனுக்கு வரும், வித் பிரின்சிபல் பேங்க்லயே இருக்கும், அந்த வட்டி வரும்.
ம்,
அப்புறம் நீ என்ன அவனுக்கு புதுசா என்ன கொடுத்துருக்க?
கண்டிப்பா.
நீ ஒண்ணுமே அவனுக்கு கொடுக்கலையே, அவன் பணத்தை எடுக்கிற. கடைசியில அந்த பிரின்சிபல் இவனுக்கு வருமா கேட்டா வராது. யாரு? கவர்மெண்ட் கொடுத்த பிரின்சிபல் இவனுக்கு வராது. ஆனா இவனே அந்த பணத்தை வந்துட்டு எப்படியில போட்டு வச்சிருந்து 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவன் உட்காந்து சாப்பிடலாம் அந்த பைசாவை. நீ என்ன கொடுக்குறது? இவங்க என்ன சொல்லிருக்காங்க?
கடைசியாக எவ்வளவு சம்பளம் அது 40% கொடுப்போம்னு சொன்னாங்க. சரிங்களா? 40% தான் பென்ஷன் சொன்னாங்க. அந்த 40% 30,000 இவனுக்கு வந்துருச்சு. அப்ப நீ என்ன 10,000 போட்டு கொடுக்குது? இவன் காசை வாங்கிட்டு அப்ப நீ என்ன பண்ற? இவன் காசை வாங்கி இவனுக்கே நீ பென்ஷன் கொடுக்க, நீ என்ன பண்ண போறப்ப? கடைசியில பிரின்சிபல்ன்ற ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, 45 லட்சம் பிரின்சிபல் இருக்கு உள்ள காசு, அந்த காசை நீ என்ன பண்ணுவப்ப?
ஆனா இதே திட்டம் தானே வந்து மத்திய அரசாங்கம் வந்து புதிய ஓய்வூதிய திட்டம்.
அதனால இல்ல புதிய ஓய்வூதிய திட்டத்துல இந்த மாதிரி ஆப்ஷனே கிடையாது. புதிய ஓய்வூதிய, இப்ப இவங்க வந்து புதிய ஓய்வூதிய திட்டத்துல யாருக்கும் பென்ஷனுங்கிறதே கிடையாது.
ம்.
சரிங்களா? புதிய ஓய்வூதியத்துல பென்ஷனுங்கிறது ஒரு வார்த்தையே கிடையாது. இவர் கொண்டு வந்த அந்த அதுல எப்படி பென்ஷன் கிடையாதுன்னு சொன்னாக்கா, இவ்வளவுதான் அமௌண்ட்டுங்கிறது அங்க கிடையாது. குறிப்பிட்ட அமௌண்ட்டுங்கிறது அதுல கிடையாது. கடைசியா நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அதுல இருந்து ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு பென்ஷன் கொடுப்பாங்க. ஆனா இதுல அப்படி கிடையாது. இவங்க வந்து 40% கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. யாரு? 40%. இவங்க பணத்திலேயே 30% வந்துருது இவங்களுக்கு பணம்.
ம்.
புரியுதுங்களா இல்ல? அது 50,000 சம்பளம் வாங்கினவனா இருக்கட்டும், 1 லட்ச ரூபா வாங்கட்டும், 2 லட்ச ரூபா வாங்கட்டும், 5 லட்ச ரூபா கூட சம்பளம் வாங்கட்டும், 30% இவனுக்கே வந்துருது. எப்படில போட்டா அவன் பணத்தை எப்படியில போட்டாவே மாசமான 10% பிடிக்கிறீங்கன்னு சொன்னா அது எப்படியில போட்டாவே இவனுக்கு வருது அந்த பணம். இவனே அதை பென்ஷனா எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது நீ என்ன பண்ண போற இவனுக்கு கேட்கறேன் நான். நீ அதிகமாக தான் கொடுத்துருக்கணும். இப்ப இவங்க 10% குடிச்சா நீ எவ்வளவு போடணும்?
கண்டிப்பா.
நீ ஒரு 10% போட்டு அதுல இருந்து ஒரு 80% அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா நீ பேசுறது ஓகே.
ம்.
இவனுக்கு எப்படிலே வந்துடும், இவன் காசுல எப்படிலே இவனுக்கு 30% வந்துடும். அப்புறம் நீ என்ன போட்டு கொடுக்குறது? அப்ப இது எவ்வளவு முள்ள மருத்துவம், எவ்வளவு ஃப்ராடுத்தனம் பாருங்க. இதை போய் ஏமாந்து போய் அவங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதே தான் இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர் இருக்கும்.
ம்.
அவங்க என்ன கேட்கறாங்க? சம ஊதியம்னு கேட்டாங்க. ஒரே காலகட்டத்தில் அது உங்க ஆட்சியில சேர்ந்தாங்க. ஒருத்தருக்கு ஒரு சம்பளம் 5200, இன்னொருத்தருக்கு வந்து 8000 சில்லறை போட்டீங்க. இப்ப எந்த இப்போ அப்ப இத்தனை வருஷமாக அவங்க கம்மி சம்பளம் வாங்கியிருந்தாங்களே, அந்த 5000 சில்லறை வாங்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப அவங்க எங்க போவாங்க? அப்ப இத்தனை வருஷம் கால்குலேட் பண்ணி கொடுக்குறீங்களா? கிடையாது. இப்பதானே அதை இது பண்ண போறீங்க. அப்ப 2009ல இருந்து அவங்க இதுக்காக போராடிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
2009 நீ 2020 கிட்ட 12 வருஷம் போராடிட்டு இருக்காங்க. அந்த 12 வருஷத்துக்கு சேர்த்து கொடுப்பீங்களா?
ம்.
அந்த 12 வருஷம் இன்கிரிமெண்ட் சேர்த்து கொடுப்பீங்களா? கிடையாது. இப்போதைக்கு கண் துடைப்புக்காக 2500 சொல்லியிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி 9 வருஷமா 11 வருஷமா போராடிட்டு இருக்காங்கல்ல, அந்த 11 வருஷம் காசு சேர்த்து கொடுங்கன்ற நாங்க. அதை கொடுக்க முடியுமா உங்களால? ஏன்னா அப்பயும் அந்த ஊதிய உயர்வுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. 5200 8500 கிட்டத்தட்ட 3000 சில்லற வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு அந்த வித்தியாசம் 16,000 சில்லற 15,000 ரூபாய் கிட்ட வித்தியாசம் வந்துருச்சு.
நிதி தட்டுப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர்கள் இதுக்கு மட்டும் எப்படி வந்து அவ்வளவு பணம் இருக்கு?
எலெக்ஷன் வந்துருச்சு, போராட்டங்கள் தீவிரம் அடைஞ்சிருச்சு. வேற வழியே கிடையாது இவங்களுக்கு.
ம்.
இவங்களை அவங்க சரி பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னாக்கா மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை இப்ப சரி பண்ணா கூட படுதோல்வி தான் சந்திப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு தான். சரிங்களா? இது எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான். இது எல்லாமே இவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்களே தவிர செய்வாங்களான்னு தெரியாது. ஏன்னா இன்னும் இவங்களோட ஆயுள் காலம்னு 50 நாளோ 55 நாளோ தான் இவங்களுடைய ஆயுள் காலமே இருக்கு இந்த அரசாங்கத்தோட இது.
ம்.
அதனால வந்த வரைக்கும் வாய்க்கு பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா இது நடக்குதா இல்லையான்றது அர்த்தம் வந்த எப்படியும் வரப்போறது கிடையாது. அது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இவங்க அள்ளி விடுறது வாக்குறுதிகளை. ஏன் இந்த வாக்குறுதி நீ முதல் வருஷமே செய்ய வேண்டியதானே, ஏன் ரெண்டாவது வருஷம் செய்ய வேண்டியதானே, இல்ல மூணாவது வருஷம் செய்ய வேண்டியதானே? ஆட்சி முடிய 2 மாசம் இருக்கும்போது மட்டும் செய்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த இடைநிலை ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, துப்புரவு பணியாளர்களை ஏமாத்துறீங்க. இப்ப 10,000 ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? இப்ப 10,000 ரூபான்றது ஒரு 2 நாள் சலுகை அவங்க வச்சுப்பாங்க, பொங்கல் சலுகை வச்சுப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இவ்வளவு நாள் அவங்க போராடினதுக்கு என்ன? கிட்டத்தட்ட 5 மாசமா போராடுறாங்க. எதுக்கு போராடுறாங்க? அவங்க ஊதிய உயர்வு கேட்கல, எங்களுக்கு ஊதிய உயர்வுலாம் வேணாம், எங்களை நீங்கள் பணியில் எடுத்துக் கொள்ளுங்கள், ராம்கோ நிறுவனத்துக்கு எங்களை கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. அவங்க கோரிக்கை என்ன? ஐயா நான் ஊதிய உயர்வு கேட்கல, எனக்கு பென்ஷன் கொடுன்னு கேட்கல, என்னை வேலைக்கு நீங்கள் அமர்த்துங்கள், ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு எங்களை தாரை வார்க்காதீங்கன்னு தான் சொல்றாங்க அவங்க. அப்போ நீங்க வந்துட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் என்ன? அப்ப அந்த பிரைவேட் கம்பெனி எடுத்துட்டு நீங்க நேரடியாக வேலை கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்படி கொடுக்காம இன்னைக்கு எல்லா மாநகராட்சியிலுமே இன்னைக்கு தெலுங்கர்கள் வந்துட்டாங்க, அதாவது ஆந்திரால இருந்து வந்துட்டாங்க.
ம்.
இந்த தூய்மை பணிக்கு யாரு இன்னைக்கு எல்லா மாநகராட்சியில இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் யாரும் கிடையாது. அவங்களுக்கு டைரக்டா வேலை கொடுக்கல. மொத்தமா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆந்திரால இருக்கக்கூடிய நிறைய பேரை கொண்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க. அவங்க தான் இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க தவிர அந்த மாதிரி எங்கள் வேலை பறிபோய் விடுமோ என்ற ஒரு எண்ணம் தான் இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியுடைய துப்புரவு பணியாளரோட பிரச்சனையா இருக்கு.
ம்.
அப்ப அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறாங்க. உண்மையிலேயே அவங்க ஊதிய உயர்வு கேட்கவே இல்லை, எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணான்ட்டாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க. ஏன்னா ராம்கோ நிறுவனத்துக்கிட்ட அரசாங்கம் ஒரு அமௌண்ட் கொடுத்ததுன்னா, சம்பளம் கொடுத்ததுன்னா அவன் சில பிடிப்பெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கம்மியா கொடுக்குறான் இவங்களுக்கு. இப்ப அரசாங்கம் 15,000 ரூபாய் கொடுக்குதுன்னு சொன்னாக்கா அவன் இவங்களுக்கு 10,000 ரூபாய் தான் கொடுக்குறான். ஏன்னா அவன் வந்து அவன் கான்ட்ராக்ட் எடுக்கிறான் இல்லையா, அவன் கான்ட்ராக்ட் எடுக்கிற போது அவன் வந்து எவ்வளவு லோ பட்ஜெட்ல தான் எடுக்க முடியுமோ அந்த அதுதான் அவன் வந்து ஆன்லைன்ல எடுப்பான். அப்ப அந்த லோ பட்ஜெட்ல எடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அவன் சம்பளம் கொடுப்பான் இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அதுதான் வேணான்றாங்க, எங்களுக்கு நீங்க சம்பளம் கொடுங்க, எங்களை நீங்க வேலை வாங்குங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு யாரோ ஒருத்தர் எதுக்கு எங்களை வேலை வாங்கணும், நாங்க எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கோம். அதுவும் அவங்க தெளிவா சொல்றாங்க, நாங்களாம் எஸ்சி, நாங்களாம் தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறதுனால எங்களை நீங்க சந்திக்க மாட்டேங்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
ம்.
முதலமைச்சரை பார்த்து நாங்களாம் தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறனால எங்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்களா, இவங்களை இடைநிலை ஆசிரியர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறீங்க, அதே போல பென்ஷனுக்கு அரசு ஊழியர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறீங்க, எங்களை ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு முதலமைச்சர்? நாங்கெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால் எங்களை சந்திக்க மாட்டேங்கிறாரா, இல்ல நாங்கெல்லாம் வந்துட்டு அசுத்தமான இடத்துல வேலை செய்யறதுனால எங்களை சந்திக்க மாட்டேங்கிறாரான்னு கேக்குறாங்க இன்னைக்கு.
ஒரு முதல்வரே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து உயர்ந்தவர்கள்னு பாப்பாங்களா?
அப்ப அவங்க அப்படித்தானே கேட்கறாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க அதானே கேட்கறாங்க. இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கை என்ன?
அப்படின்னா அப்படின்னா முதல்வர் வந்து உயர்ந்த ஜாதின்னு சொல்ல வரீங்களா நீங்க?
ஏன் அப்பப்ப சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லுங்க. இவர் ஏன் சந்திக்காம இருக்காரு சொல்லுங்க?
ம்.
இவர் ஏன் சந்திக்காம இருக்காரு?
அவரு அங்க ரிப்பன் பில்டிங் கிட்ட போராட்டத்துல இருக்கும் போதே கூலி படம் பாக்குறதுக்கு அதே வழியா தான் போனாரு. ஆனா பாக்கல.
அதுதான் நானும் சொல்றேன். ஏன் இப்ப சந்திக்க மறுக்கிறாரு?
இல்ல பாக்கல, அப்பவே பாக்கல.
அவங்க தாழ்த்தப்பட்ட ஜாதிங்க தான் சந்திக்க மறுக்கிறாரா நான் கேட்கிறேன். அவங்க தானே கேட்கறாங்க. துப்புரவு பணியாளர் என்ன கேட்கறாங்க? நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், அதனால எங்களை சந்திக்க மறுக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு கேட்கறாங்க. அது உண்மையா? அப்படிங்கிற சந்திங்க, கூப்பிட்டு வச்சு பேசுங்க.
சொன்னதை செஞ்சிடணுமான்னு அமைச்சர் சேகர் பாபு கேக்குறாரு.
அதுதான் திமிருங்கிறேன்.
ம்.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால கூப்பிட்டு பேச மறுக்கிறீங்களா நீங்க?
ஆனா இன்னைக்கு மட்டும் கூப்பிட்டு வந்து புடவை கொடுத்திருக்காங்க, பொங்கலுக்கு அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இல்ல 10,000 ரூபாய் கொடுத்திருக்காங்களே.
அது எல்லா மக்களுக்கும் தாங்க கொடுக்குறாங்க. அதுதான் சொல்றேன் நான், இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி இப்போதைக்கு அது குலைக்காம இருக்கணும்னாக்கா இதை வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க எல்லாம் இவங்களை எப்படி மதிக்கிறாங்கன்னா அப்படிதான் மதிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எப்படி இவங்க எல்லாம் இப்போ துப்புரவு பணியாளர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஓய்வூதியர்களாக இருக்கட்டும், அரசாங்க ஊழியர்களாகட்டும், இவங்க எல்லாருமே இவங்க இப்படிதான் பாக்குறாங்க. இப்போதைக்கு இதை தூக்கி போடு, அதை கவிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் மீதியை பாத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு திமுகவுக்கும் திமுக அமைச்சர்களுக்கு இருக்கு. அந்த எண்ணத்துல தான் இதை இன்னைக்கு சும்மா சும்மா பிஸ்கட் மாதிரி கிள்ளி போடுறாங்க இதை.
ம்.
ஆனா இதெல்லாம் நிரந்தரமா கிடைக்குமானாக்கா கிடைக்காது. அதுக்கான ஃபண்டு தமிழக அரசு கிட்ட இல்ல. கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி கடன்ல இருக்கான்.
கிட்டத்தட்ட மாசமான 50,000 கோடி வட்டி பண்ண கட்டுறான். அப்படி இருக்கும்போது எப்படி இவனால வந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா. இன்னைக்கு மோடி அவர்களுடைய வந்து மோடி பொங்கல் அப்படின்னா தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே வந்து எல்லாருமே அந்த பொங்கலை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமாக பராசக்தி படக்குழுவினர் வந்து மோடி பொங்கலில் அது வந்து எல்முருகன் இணையமைச்சருடைய பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கு. பராசக்தி வந்து காங்கிரஸ் வந்து திமுக எடுத்தது அப்படிங்கும் பொழுது மோடி அவர்களை போய் சந்திச்சு அந்த விழாவில் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினது எல்லாமே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ அவங்க என்ன கான்செப்ட்ல அந்த படம் எடுத்தாங்கன்னு தெரியல. அவங்க ஆக்சுவலா என்ன பண்ணிருப்பாங்கன்னாக்கா, எலெக்ஷன் வருது, இந்த நேரத்துல அந்த படத்தை விட்டாக்க அந்த மொழி எதிர்ப்பு, இந்தியை பத்தி நாம திமுக எப்படிலாம் போராடிச்சு அப்படிங்கறத வந்துட்டு, திமுக எப்படிலாம் இந்திக்காக போராடியது, எப்படிலாம் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, எப்படிலாம் கைது பண்ணப்பட்டாங்க, எப்படிலாம் துன்பம் அனுபவிச்சாங்க, எவ்வளவு நாள் சிறையில் இருந்தாங்கன்னு தான் அந்த கான்செப்ட்ல தான் அதுல வந்துட்டு கருணாநிதி கேரக்டர்ல ஒருத்தரும், அண்ணா கேரக்டர்ல ஒருத்தரும், இந்த மாதிரி தான் அதுல வந்து சித்தரிச்சிருந்தாங்க எல்லாரையுமே. அந்த காலத்துல இருந்து நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்ட பாருங்க, திமுக காரன் இந்திய எதிர்ப்புல கஷ்டப்பட்டோம். யாரை எதிர்த்து பண்ணீங்க? காங்கிரஸ் எதிர்த்து பண்ணீங்க. அப்ப ஒரு பக்கம் இவங்க காங்கிரஸ் காலி பண்ணிட்டாங்க, பிஜேபி அப்ப கிடையவே கிடையாது. இந்திய திணிப்பை பிஜேபி பண்ணல, இப்பயும் பிஜேபி இந்திய திணிப்பை பண்ணல. இந்திய திணிப்பை செய்தது, அவங்களை அடிச்சு உதைச்சது, சிறையில் அடைச்சது எல்லாமே காங்கிரஸ் அரசு. அப்ப இவங்க காங்கிரஸை காலி பண்ணிருக்காங்க. இவங்க என்னமோ இவங்களை வந்துட்டு வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு காங்கிரஸ் காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு
அப்படின்னா கூட்டணி விட்டு வெளியே போன்னு சொல்றாங்களா திமுக?
வெளியே போனாலும் அவங்க போக மாட்டாங்க. வேற ஒட்டுண்ணி காங்கிரஸ்க்கு வேற வழி கிடையாது. இந்தியா முழுக்கவே இந்த காங்கிரஸ் இதுதான்.
என்ன சார் அப்படி சொல்றீங்க? ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேற்றைய தினம் தமிழகம் நீலகிரி வந்திருக்காரு. அதுல முக்கியமாக விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவாக, ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. நீங்க எப்படி அப்படி சொல்ல முடியும்?
அதுதான் நான் சொல்றேனுங்க, அவங்க வந்துட்டு திமுக விட்டு போக மாட்டாங்க. 1000 பேசுவாங்களே தவிர திமுக விட்டு காங்கிரஸ் என்னைக்குமே போகாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
போறதுக்கான வாய்ப்புகளை தானே வந்து மூத்த தலைவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தி, ஷோடங்கர் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மாணிக்கம் தாக்கூர் சொல்லிட்டு இருக்காரு. வேலுச்சாமி அவர்கள் வந்து போட்டு நல்லா நார் நாரா கிழிச்சு எடுத்திருக்கிறாரு.
கிழிக்கிறாரு. ஆமா, நான் என்ன கேக்குறேன்னா, ராகுல் காந்தி சொன்னாரா? அவர் தான் தேசிய. அதே போல கார்கே சொன்னாரா நாங்க கூட்டணி விட்டு வெளியே போறோம்னு? இல்ல, சொல்றதெல்லாம் இவங்க. ஏன்னா இவங்க யாருக்குமே திமுக கூட இருக்குது பிடிக்கல. யாருக்கு? ராகுல் காந்தியும் கார்கேவும் தவிர செல்வ பெருந்தகை உள்பட எல்லாருக்குமே திமுக கூட இருப்பது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு என்னன்னாக்கா விஜய் கூட போய் சேரணும். விஜய் கூட சேர்ந்தா கூட்டணியில பங்கு கிடைக்கும். ஏன்னா விஜய் உங்களுக்கு ஏற்கனவே அறிவிச்சிட்டார், என் கூட வரவங்களுக்கு கூட்டணியில நான் பங்கு கொடுப்பேன், அதே போல எனக்கு வந்துட்டு நான் முதலமைச்சரானா அவங்க அமைச்சரவையில இடம் கொடுப்பேன் அப்படின்னு விஜய் வந்து பகிரங்கமாக அறிவிச்சிட்டாரு.
ஆமா,
ஆனா திமுக என்ன சொல்லுது? கூட்டணிலாம் இங்க கூட்டணியில இடம் கிடையாது, இங்க நாங்கெல்லாம் வந்து அங்க அமைச்சர்ல இடம் கொடுக்க மாட்டோம், இங்க கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, தனித்து நாங்க தான் ஆட்சி ஆளுவோம்னு சொல்றாங்க. இது இந்த முரண்பாடு காங்கிரஸ்க்கு மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு, வைகோவுக்கும் இருக்கு, அதே போல கம்யூனிஸ்டுக்கும் இருக்கு. இவங்களுடைய மெயின் டிமாண்டே பண்ணாக்கா, அடுத்த முறை உங்க கூட நான் கூட்டணியில இருக்கணும்னு சொன்னாக்கா எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு வேணும், அமைச்சரவையில பங்கு வேணும்னு கேக்குறாங்க.
அமைச்சரவையில பங்கு கொடுங்க, சீட் அதிகமா வேணும்.
ஆமா, சீட் அதிகமா வேணும்னு கேக்குறாங்க. இன்னும் இந்த புகைச்சல் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு 10-15 நாள்
ஆனா பெரியசாமி சொல்லிட்டாரு, சீட்டு எல்லாம் கொடுக்க முடியாது, கூட்டணியோட சேர்ந்து நாங்க வந்து களத்துல நிப்போம், ஆனா வந்து அமைச்சரவையில எல்லாம் பங்கு கிடையாது பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் சொல்றேன். இப்போ இது முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு இவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரும் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க, எங்களுக்கு கூட்டணி தான் வேணும் அப்படிங்கிறத திருமாவளவன் சொல்லிட்டாரு.
ஆனா அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல்ல சார், நீங்க கூட்டணிக்கு கண்டிப்பா விஜய் வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு, பகிரங்கமா கூப்பிட்டுருக்காரு இன்னைக்கு கூட.
அவர் விஜய் மட்டும் கூப்பிடல, அவர் எல்லாரையுமே கூப்பிடுறாரு. என்ன கூப்பிடுறாருன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என நினைக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்னா சேரணும். இதுல வந்து கொள்கையை எல்லாம் விட்டுடுங்க, நமக்கு நம்மளோட இலக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எந்தெந்த கட்சியில திமுக வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்னா சேரணும். ஒன்னா சேர்ந்தால் மட்டும் திமுகவை ஈஸியாக வீழ்த்தலாம் அப்படின்னும் போது அதுல வந்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி வந்துரும், உங்களுக்கு தவெகவும் வந்துரும், யாரெல்லாம் வந்து திமுக வீழ்த்த வேண்டும் நினைக்கிறாங்க எல்லாருமே அதுல வந்துருவாங்க, பாமக உள்பட.
ஆனா இன்னைக்கு வந்து பராசக்தி டீம் வந்து மோடி அவர்களுடைய பொங்கல் விழாவுல கலந்துகிட்டாங்க. ஆனா ஜனநாயகன் படத்துக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கிறதே வந்து பாஜக தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்கா? ஆனா அது உண்மை அப்படிங்கிற மாதிரிதெல்லாம் இந்த நிகழ்வு நடந்திருக்கு
ஜனநாயகன் படத்தை பொறுத்தவரைக்கும் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஜனநாயகன் படத்துக்கு என்ன நடந்துச்சு அதே பராசக்திக்கு நடந்துச்சு. இங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, ஜனநாயக படத்துக்கு எப்படி இது எங்களால இனிமே தணிக்கை பண்ண முடியாது, நீங்க மத்திய தணிக்கை குழுக்கு நாங்க அனுப்புறோம், அங்க போய் நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க முறைப்படி அதை தான் பண்ணியிருக்கணும். யாரு? ஜனநாயகன் பண்ணியிருக்கணும். அவங்க அதை பண்ணல. ஆனா பராசக்தி டீம் பண்ணாங்க. இங்க இது எப்படி ஜனநாயகம் படத்துக்கு வந்துட்டு இங்க தமிழக தணிக்கை குழு சொன்னாங்களோ அதே போல பராசக்திக்கு சொன்னாங்க. நீங்க மேல போய் பாத்துக்க, சில சீன்ஸ் எல்லாம் கட் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்ன உடனே அவங்க மேல போயிட்டாங்க. மேல போயிட்டு மேல சென்சார் போர்டு வந்து என்ன அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க ஒரு 16 இடத்துல 16 விஷயத்துல கட் பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதை ஏத்துனதுனால திட்டமிட்டபடி பொங்கல் ரிலீஸா படம் வந்துச்சு. ஆனா ஜனநாயக படத்தை வரைக்கும் நீங்க மத்திய தணிக்கை குழுக்கு போகாம நேரா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப ஏன் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும். தான் வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டவன், என்னை கார்னர் பண்றாங்க பாருங்க, என்னை எப்படி நசுக்கிறாங்க பாருங்க, என்னை எப்படி ஒடுக்குறாங்க பாருங்க, என் படத்தை கூட ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும். நீ கோர்ட்டுக்கு போனதால இந்த பிரச்சனை, படம் தள்ளி போச்சு. நீ கோர்ட்டுக்கு போகாம இருந்தா என்ன பண்ணிருக்கலாம், மத்திய தணிக்கை குழு போயிருக்கோம், அங்க என்னென்ன சீன் எல்லாம் கட் பண்ண சொன்னா அதை கட் பண்ணி தானே படம் ரிலீஸ் ஆயிருக்க போகுது. அப்போ நீ வேணும்னே பாஜக மீது பழி போட வேண்டும் என்பதற்காக, மத்திய அரசு மீது பழி போட வேண்டும் என்பதற்காக விஜய் செய்த நாடகம் இது. நான் எனக்கு முன்ன யார் கோர்ட்டுக்கு போக சொன்னது? ஏன் பராசக்தி டீம் கோர்ட்டுக்கு போல?
சார். அப்படி நாடகம் ஆடினா அவருக்கு தான் சார் நஷ்டம்.
நஷ்டம் கிடையாதுங்க, அவர் சிம்பத்தி கிரியேட் பண்றாருங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? எலெக்ஷன் டைம், ஐயோ பாவம் அந்த புள்ள எப்படிலாம் பண்றாங்க பாருங்களேன், இந்த பிஜேபி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே விஜய, என்னதான் பண்ணுவீங்க? டெல்லிக்கு சிபிஐ வான்னு கூப்பிடுறீங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்க, பாவம் இல்லப்பா அந்த தம்பி. இப்படி சொல்ல வைக்கணும்ல, இப்படி சொல்ல வைக்கணும், ஏதாவது நாடகம் நடிக்கணும்ல, அந்த நாடகத்தை நீ விஜய் நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது கடைசி படம் விஜய் நடிச்சாரு. அப்ப நடிக்கும்போது ஒரு ஒரு நிருபர் கேட்டாராம், இதானே சார் கடைசி படம், இதுக்கப்புறம் நீங்க நடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நான் என்ன சொல்றேன், அவர் நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா இனிமேதான் அவர் நடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அங்க நடிச்சதெல்லாம் நடிப்பு கிடையாது, இப்ப நடிக்கிறார் பாருங்க, அதான் நடிப்பு.
ம்ஹும்.
இப்ப நடிக்கிறதாங்க நடிப்பு, இதுக்கு முன்னாடி நடிச்சது நடிப்பு கிடையாது. அது திரைக்கு அப்பால், இப்ப திரைக்கு வெளியே இப்ப நடிக்கிறதா நடிப்பு. இது முழுக்க முழுக்க நாடகம். ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் தள்ளி போனதுக்கு காரணம் விஜய் தான், விஜய் தானே தவிர இதுக்கும் மத்திய அரசுக்கும் சென்சார் போர்டு சம்பந்தமே கிடையாது. நீ டெல்லியில போய் உட்காந்து எந்தெந்த காட்சியை கட் பண்ண சொல்றாங்களோ கட் பண்ணி இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கும். நீ டெல்லிக்கு போகாம ஒண்ணு யாரும் வந்துட்டு கோர்ட்டுக்கு போக சொன்னது? தள்ளி வச்சு யாரு? கோர்ட்டு தான் தள்ளி வச்சுது, பிஜேபி தள்ளி வச்சுது. கோர்ட்டுக்கு யார் போனா? ஆஷா தலைமையிலான டிவிஷன் பெஞ்சுக்கு யார் போனா?
பிஜேபி தான் அதுக்கு காரணம்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, ஆஷா தலைமையிலான டிவிஷன் பெஞ்சுக்கு இதை அந்த இவங்க போனாங்க இல்லையா, இவங்க போனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் மத்திய தணிக்கை குழு வராங்க உள்ள.
கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான் போனாங்க.
அது வரைக்கும் மத்திய தணிக்கை குழு உள்ள வந்தாங்களா? வரல. நீ படத்தை எடுத்துட்டு வாயா, நாங்க பார்த்துட்டு உனக்கு சொல்றோம், நாங்க சர்டிபிகேட் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. நீ ஏன் படத்தை எடுத்து டெல்லிக்கு போகல?
ம்.
அப்ப டெல்லிக்கு போகாது யார் தப்பு? விஜய் படத்தோடைய அந்த தயாரிப்பு குழுவோட தப்பு, விஜயோட தப்பு. அப்ப வேண்டும் என்ன கோர்ட்டுக்கு போயிட்டு இழுத்தடிக்குது நீங்க. கேட்டா பிஜேபி இழுத்தடிக்குது, பிஜேபி ரிலீஸ் பண்ண விடலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது நாடகம். முழுக்க முழுக்க விஜய் நல்ல தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக மாறிவிட்டார்.